கண்ணே என்ன காக்கா கண்ணி என் கா இல்ல என் தங்கச்சி வாசர் வந்துட்டு போகுது வந்துட்டாளா அழகு அழகு வந்துட்டா பதினெட்டாம் படி நான் உனக்கு என்னப்பா கைமாறி செய்ய போறேன் வாடி என் தங்கம் முகத்தை முழுசா பாத்துக்கிறேன்

ஐயோ நீங்க வெக்கப்பட்டு கேட்கணும் அப்பதான் அது காமிக்கும் தங்கச்சி என்ன மாதிரி தவிர காப்பு கட்டிருக்காளா ஏன் மச்சான் மஞ்சள் சாக்கெட்டு மஞ்சள் சேலையை கழிச்சு வந்துருக்கேன் எப்படி மச்சான் தொடுறது இல்ல மச்சா ஆடி ஆடி மாசம் என் தங்கச்சி மஞ்சள் சேலை வேணும்னு கேட்டா அதனால நான் ஆசை எடுத்து கொடுத்தது உன் தங்கச்சி என்னை எருக்கி கட்டி பிடிக்கிற மிச்சர் பாயிட்டு மாதிரி முறுமுறுன்றது என்ன உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும் மிச்சர் சாப்பிடுறா என் தெய்வமே என் தெய்வம் ஐயோயோ இந்த கையை

முகத்தை காமிங்க மச்சா என் அழகு தேவதைய நான் பார்க்கணும் என்ன அழகு எத்தனை வாயில் அடிச்சு பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல ஆனா அதுக்கு வெக்க மல்லிகை மொட்டி பொத்திருக்கு வெக்கத்தா வெற்றி பிறகு திரும்ப திருந்த மாட்டாவோல சொல்லி வைங்க மச்சான் அரைஞ்சு வருவேன் நான் சொல்றேன் என் தங்கச்சி வெக்கத்துல பாடுறா மச்சா நீங்க ரெண்டு கைய பொத்தி மெதுவா அப்படி பாருங்க அப்பதான் தங்கச்சி அழகா தெரியும் ரெண்டு கண்ணே மூடிட்டேன் பொட்டம் உண்டேன் அந்த நிலாவை நான்

நான் ஓடியா போயிருவேன் என்னங்க அத்தான் சாமி இறங்குதா என் தக்கச்சி அழகா இருக்கா அத்தான் இங்க புழுக்கடிக்கவே ஆள் உனக்கு எப்படி சாமி இறங்குது சின்னமா மச்சே எதிரி பச்சா ஐயா பச்சா எதிர் பச்சா ஐயோ ஐயோ ஏன் தங்கச்சி எண்ணியே பழைய சிமுண்டு சாக்கு பறக்குறோம் போயிட்டு போய் எரிச்சிருங்க மச்சே ஏன் பச்சா மைக் வந்துடுச்சா சோடா அது வாங்கிட்டு வரட்டுமா நீ பேண்ணா பே அத்தைமை என்ன வேணாம் அப்படின்னு நீ அழுவாதடி சின்ன பிள்ளைல இருந்து பிழையதே பிடிக்காம பிடிக்காம ஏன் கூட பேசும் ஆனால் அன்னைக்கு மட்டும் கலான்னு பே சொன்னதை கேட்கவே மாட்டேன் ஜோடி அழகு மச்சான்

அது முகத்தை பாருங்க தாய் பாம்பு முட்டை போட்டது இருட்டுக்குள்ள படுக்க முடியுமா அன்னைக்கு மட்டும் எங்க வீட்டாளர் ஊர அழகு வீட்டுக்கு வந்து நான் வேணா வேணாம்னு கேட்டாச்சு நீ பண்ண வேலையில மூணு மாசம் முழுகாம இருக்கச்சி மாசமா இருக்கலாம்

இது போட்டு நான் வாங்குறோம் அது நட்டு தங்க வாடா கண்ணே போல்ட்டு ஊரே ரொம்ப அமைதியா இருக்குது என்ன நடந்துச்சு நூறு தங்கச்சிய பார்த்து ஊரே சிரிக்குதுப்பா என்னைய பார்த்து சிரிக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணி நான் எதுவுமே பண்ணலையே என்ன மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க ஒரு ஆக்சிடென்ட் நடந்து வச்சு ஆக்சிடென்டா என்னாச்சு நல்லா இருக்கீங்க என்னாச்சு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு இது சென்னையா இருக்கு பிரச்சனையா இருக்கு யாரு பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்பலாம் நீங்க நீ ஒண்ணுமே பண்ணல அப்புறம் எங்க பேபி ஃபார்ம் ஆகும் ஊக்கந்தடா அள்ள போது வரது என்னது இந்த யார் அந்த பொம்பள சாயிலூரில கச்சக்கரவாடு கிராம 30 ரூபாய் இந்தங்க யார பத்தி என்ன வரது சார் யார் சக்கலாதி பொம்பள பொம்பள ஒட்ட புடிச்சு தாரது புருவே எதை புடிச்சு நீ அறப்ப வா சார் சண்டை வேணாம் வா சார் சண்டை வேணாம் வாசர் உலக மான முக்கியம் என்னோட பிரேம விட்டு அவுட் போகாத தங்கச்சி வாசர் குடும்பமானத்தை வாங்காத